salem த்தில் மருத்துவர் anbumani Ramadoss அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டத்தில் பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் திரு sadhasivam MLA அவர்கள் எங்களுக்கு உந்து சக்தியாக பின்புலம் இயக்குவது யார், மக்கள் தொலைநோக்கு பார்வை உள்ளவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார்.
அவருக்கு பின்பலம் அருளுக்கும் சதாசிவத்திற்கும் யார் பின்பலம் இருக்கின்றார்கள் என்று அதிகாரிகளும் அமைச்சரும் தெரிகிறாங்க. போராட்டம் பண்ணுவாங்க, அவங்க கேள்விக்கு பதில் சொல்லிடலாம், திட்டத்தை கொடுக்கலாம். தொப்பூர் டு பவானி நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி செஞ்சிருக்காங்க. பாலமலைக்கு அண்ணன் பாராளுமன்றத்தில் பேச சொன்னோம், தபால் கொடுத்தோம், பேசினார். இன்னைக்கு மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று பாலமலைக்கு ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்தில் இன்னைக்கு ரோடு போட்டிருக்காங்க. நாங்க பத்து நாளைக்கு முன்னாடி டெல்லி போனோம், அண்ணன் கிட்ட பேசல, தபால் கொடுத்தோம். பாலமலைக்கு டவர் இல்லைன்னு சொன்னோம். உடனே நம்மளுடைய டெலிபோன் அமைச்சர்கிட்ட சொல்லி சொன்னாங்க, பிஎஸ்என் அமைச்சர்கிட்ட. போன வாரம் பாலமலைக்கு ஆய்வு செய்தாங்க டவர் போடுறதுக்கு. இப்ப உபரி நீர் திட்டம் salem த்துக்கு ரெண்டு ரெண்டு டிஎம்சி கட்டாயம் அவர் வாங்கி கொடுப்பாரு. இவ்வளவு செய்யறாரு, இவ்வளவு பண்றோம், இவ்வளவு உழைக்கிறோம். இந்த மக்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்துக்கு அவர் தருமபுரி, salem இந்த பக்கத்தில் இருக்கிற அனைவரும் எடுத்து செல்றாங்க. உழைக்க சொல்றாரு, ஒரு பைசா லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாரு, நேர்மையா இருக்குன்னு சொல்றாரு. அவருடைய ஆலோசனை பெற்று நாங்கள்லாம் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றோம்.